பீகார் தேர்தலில் நூற்றி ஒரு தொகுதிகளில் போட்டியிட்ட பா.ஜ.க தொன்னூற்று ஐந்து இடங்களில் முன்னிலை. டெல்லியில் பா.ஜ.க தலைமை அலுவலகத்தில் இன்று இரவு நடைபெறும் பீகார் தேர்தல் வெற்றி கொண்டாட்டத்தில் உரையாற்றுகிறார் பிரதமர் மோடி. பீகார் தேர்தல் வரலாற்றில் இல்லாத அளவில் காங்கிரசுக்கு கடும் பின்னடைவு. போட்டியிட்ட அறுபத்தி ஓரு தொகுதிகளில் நான்கு இடங்களில் மட்டுமே முன்னிலை. தமிழக அரசு சட்ட நடவடிக்கை மேற்கொண்டு மேகதாது அணை கட்டும் பணிகளை தடுக்க வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழகத்தில் பதினெட்டாம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை நடுவம் எச்சரிக்கை. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் நடைபெற்ற போதை ஒழிப்பு விழிப்புணர்வு ஊர்வலத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. முன்னாள் பிரதமர் நேருவின் பிறந்தநாளையொட்டி புதுச்சேரியில் அவரது சிலைக்கு அமைச்சர்கள், காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நடைபெற்ற பராசக்தி அம்மன் தேர் வெள்ளோட்டத்தில் திரளானோர் பங்கேற்று வழிபாடு. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணையை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தது உதகை நீதிமன்றம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு I P L தொடருக்கான கொல்கத்தா அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளராக நியூசிலாந்து அணி வீரர் டிம் சவுதி நியமனம்.